அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளையாரை பிடித்து கொள்வதும் காரிய சித்தி மாலை சொல்வதும் நன்மை. கழுத்து பகுதி, முதுகு தண்டுவட பகுதியில் கவனம். உடற்பயிற்சி செய்யக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. குடும்பத்தில் மட்டும் கோளாறு வேண்டாம். பிள்ளைகள் விஷயம் சுபிட்சம் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், தேகாரோக்கியம் அனுகூலம் கிடைக்கும். ஏதாவது அவர்களுக்கு சிறு டே கேர் சர்ஜரி ஏதாவது செய்தால் தைரியமாக செய்து அதிலிருந்து அவர்களை மீட்டு வரலாம். சந்தோஷமாக இருக்கலாம். தைரியம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியமெல்லாம் ஜெயம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். அரசியல்வாதிகளுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் உடன் இருப்பவர்களால் ஏற்படும். அதீத கவனமாக இருக்க வேண்டும். நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு ஏற்படும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம், அரசியல்வாதிகள் கவனம். இதுதான் இதனுடைய சூட்சம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பசுமாடுகளுக்கு உணவளிக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு தடைகள் தவிடுபடியாக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் புத்திசாலிகள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. சுபகாரியத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கன்னிக்கு ஜெயமும் அனுகூலமும் காணப்படும். ப்ரொமோஷன் தடைகள் நீங்கும். வேறு உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட வியாபாரம் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு ஜெயம் ஏற்படும்.